எனக்கு பசிக்குதுடா டேய் காலையில தான பத்து இட்லி விட்டு அடுக்கு அடுக்கு நடுங்க அதுக்குள்ள பசியா இருக்குடா இது கோழி பசிடா ராத்திரி என் கனவுல ஒரு கோழி வந்துச்சு நெசமாடாண்டா வந்து இப்பலாம் என்ன நீ மறந்துட்ட புள்ள கீரை நீ இறங்கிட்ட என்னையும் சாப்பிடுன ஓன்னு அழுதுச்சு அதனால தான் கோழி பசி என் கனவுல ஒரு ஆடு வந்துச்சு வந்துச்சா வந்து பேசவே இல்ல ஒரே அழுகாச்சு குடும்பத்தை எல்லாம் கெட்ட வார்த்தை திட்டுது பேசாம போய் சாப்பிடுறோம்

இங்க போறா நல்ல செறிக்கட்டும் மானியால் போல உருந்தா திங்கட்டும் போகும் போது ரெண்டு மிளகாய சுத்தி போடுறா திஸ்தி போட்டு போகுது

அவங்க அவங்ககிட்ட வாங்க அவங்கிட்ட வாங்க அவங்க சார் அடி வாங்க அவங்க

மணி சார் அர்ஜாவே அர்ஜாவே யாருங்க நான் மழை கடைக்கார வந்திருக்கிற அண்ணனை சத்து வர சொல்லாத அண்ணன் பிடிச்சிருக்காரு என்ன விஷயம்

இதை வை உர்த்தப்படுவியா

பிரிச்சு பேசதான் வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க உங்களை விட்டா விவசாய கட்டமே வேற எவன்டா இருக்க கண்ணுக்கு லட்சணமா பொண்டாட்டி கிடைக்கும் போது வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தா என்ன தப்புங்கிற ஏண்டா பெரிய தம்பி மாப்பிள்ள சரி அது என்னோட வீட்டோட மாப்பிள்ள அது ஒண்ணுமில்லடா காலையில சுண்ட வச்ச பாலு ஒரு அரைப்படி அப்புறம் போய் பல்லு தேய்ச்சி வந்து காபி தண்ணி ஒரு டம்ளர் டிஃபன் வந்து நல்ல ஒரு ஏழு தோசை மூணு பூரி நாலு எட்டு நல்லா செமிச்சு அடுத்திட வேண்டியது அப்புறம் அப்படியே நினைச்சு இருந்தோம்னா மத்தியானம் வந்துருமா நல்லா கோழி குழம்பு ஊட்டி ஒரு நெத்தி அடி சாப்பிட்டா சரி பாருக்குமில்ல மத்தியானம் தூங்கிட வேண்டியது தூக்கம் கலையறதுக்காக ஒரு இப்படி இப்படி நான் ராத்திரி வந்துரு மறுபடியும் நல்லா செமுத்தி ஒரு புடி புடிச்சிட்டு தூங்கிட வேண்டியது என்ன ஒரு ஆறு மாசம் போனதுக்கு அப்புறம் மாமியா கறி லேசா சொல்லி காட்டுவா இந்த எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது நம்ம அப்பச்சு கூட இப்படிதான் இருந்ததா கேள்விப்பட்டோம் சமயத்துல எரும மாடு கோச்சு முடியும் எப்ப பார்த்தாலும் சோத்த பத்திய பேசிட்டு உங்களை கட்டிக்கு போற வர்றா அவளுக்கு முன்னாடி கண்ணுக்கு அழகா லட்சணமா நடந்துக்குங்க உங்க ரெண்டு பேர்ல எவனை கட்டிக்கு போற மாதிரி ஒன்னு தானே பெரியவ நான் கேக்குறேன்ல சொன்னேன் நீதான் என்னன்னு சொல்லேன் எனக்கு தெரியாது இவ்ளோ இவளே கேளுந்தவாரு ஒழுங்க சொல்றதுன்னா சொல்லு எந்திரிச்சு போயிடு வாயினா இருக்கு சொன்னேன்